K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஒரு காங்கிரேஜில் மாடும் கன்று வந்திருக்குதுங்க. விற்பனை பதிவு வீடியோ முழுமையாக பாருங்கள். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய காரங்காளை கன்று, காரிக்கன்று, காங்கேயம் கன்று வந்திருக்குதுங்க. ஒரு மறுபடியும் ஒரு காரி காளை கன்று வந்திருக்குதுங்க. வீடியோ பதிவில் முழுமையாக பாருங்கள். என்ன விவரங்கள் சொல்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்ன தேதி, என்ன விலை நிலவரம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நீங்கள் கால் பண்ணி கேட்குறதுக்கு முன்னாடி என்ன டேட்டில் பதிவிட்டுருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துருங்க. அப்படி பார்த்துட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உண்டான தெளிவான விளக்கம் நம்ம சொல்ல முடியும். ஒவ்வொரு மாடு ஒவ்வொரு கன்றுகளாக வந்து பார்த்திங்கன்னா வண்டியிலேருந்து இறக்கி நம்ம தெளிவாக காமிக்கிறோம். பார்த்துட்டு முழுமையாக தெளிவாக திருப்தியாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பிடிச்சிருக்கும் பட்சத்தில் கால் பண்ணி கேளுங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல பத்தாவது கிலோமீட்டரில் இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. வீடியோவில் முதல் விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சுழி சுத்தமான கன்று, நல்லா ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய கன்றுங்க. காங்கேயம் கன்று, காரங்காலை கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. கைகால் லோக்கம், மற்றபடி தோல் நைஸு எல்லாமே தெளிவாக இருக்கும். படபடப்பு சுறுசுறுப்போட வேணும்னா கண்ணை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா சுழியிலும் ஒவ்வொரு சுழிகள் தெளிவாக இருக்குதுங்க. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்கும். விதர்கள் இரண்டு விதர்கள் தெளிவாக இருக்குங்க. கண் ஒரு பத்தரை பதினோரு படி உயரத்தில் அனுசரித்து முன்ன பின்ன இருக்கும். ஜெட் பிளாக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொம்புதலை கண்ணாமொழியில் நல்லா சுறுசுறுப்பு படபடப்பில் நெட்டு நீளத்தில் நல்லா தெளிவான கண்ணுங்க. இந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து மாதம் வயது இருக்குங்க. இதுக்கு உண்டான ஜோடி எதாக இருந்தாலும் ஜோடி வாங்கி போட்டு வளர்த்துனீங்கனாலும் நாளைக்கு ஒரு நல்ல பணம் பண்ணலாம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு ரேஸுக்கு ஏதாவது ஜல்லிக்கட்டுக்கு வடமஞ்சுட்டுக்குள்ள இந்த கன்று வேணும்னா நல்ல படபடப்பு இருக்குதுங்க. இனி அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா பாயருக்கு வந்துடும். அந்த மாதிரி நல்லா ஒரு சுறுசுறுப்பு இருக்குது, படபடப்பு இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்குங்க. வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு நீங்கள் பேருந்து மூலியமாக வந்தீங்கன்னா அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதியை நம்ம செஞ்சு கொடுத்துட்றோம். கண்ணை பொறுத்தளவுக்கு ஒரு ஒம்பது டு பத்து மாதம் இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பில்லது கிடையாது, கழிப்புச்சுழி கிடையாது. தோல் நைஸ் நல்ல தோல் நைஸ் இருக்கும். குழாம்பு நல்லா தெளிவான உருட்டி வச்ச மாதிரி தெளிவான அச்சல் ஊற்றுற மாதிரி குழாமைப்பு இருக்குங்க. நல்ல தோல் இலக்கம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஜெட் பிளாக்கில் வந்து சேரும். காராங்காலை கன்று, காங்கேயம் கன்றுங்க. நெட்டு நீளத்துலேயும் நல்ல பெருமாடாக வந்து சேரக்கூடிய கன்று. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. வேறு ஏதாவது சந்தேகங்கள் வேணுனாலும் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி நீங்கள் புக் பண்ணி எடுத்துக்கலாம். அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் நூறு சதவீதம் பண்ணி கொடுத்துட்றோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா விலை பேசி முடிச்சிங்க அப்படின்னா வீடியோவில் பார்த்துட்டு நீங்கள் ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷத்தில் வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா மாடு வந்து உங்களுதுன்னு ஆயிரும். நம்மளும் அடுத்தடுத்த கால்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா விற்பனை ஆயிடுச்சுன்னு சொல்லிடுவோம். அதே மாதிரி ஃபோட்டோவில் வீடியோவில் நீங்கள் செல்லில் பார்க்குறதுக்கும் மாடுகள் கன்றுகளுடைய உயரம் அப்படிங்கிறது நம்ம ம மனசில் ஒன்று நினச்சிருப்போம், அது ஒரு மாதிரி இருக்கும். பெரிய மாட்டை சின்ன மாட்டை நினச்சிருப்போம், இல்லை கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அதை வந்து நம்ம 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 நினைக்கிற மாதிரி ஓரளவுக்கு பெருசாக இருக்கும்னு நினச்சிருப்போங்க. இது வந்து இயல்பான விஷயம், நம்ம அதை மேனேஜ் பண்ணிக்கணும். இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு ஒரு பத்தரை டு பதினோரு படி இருக்குதுங்க. சுழு சுத்தம். விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வடந்திய மாடுங்க. வடந்திய மாட்டில் ஒரு காங்கிரேஜ் மாடு, அதோட கண்ணு கெடாரி கண்ணோடு இருக்குதுங்க. மாடு நல்ல ஹை குவாலிட்டியான மாடு, டாப் குவாலிட்டியான மாடுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டுக்கு பிறந்த தெளிவான கன்று, காங்கிரேஜ் கன்று, கெடாரி கன்றுங்க. தாயும் கன்று ரெண்டுமே சுழி சுத்தமுங்க. இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா மாடு வந்து ஏழு மாதம் சினை நேரமாக தெளிவுபடுத்தியாச்சுங்க. நம்ம வாங்குற இடத்துலையே வந்து பார்த்திங்கன்னா சினை உறுதி பண்ணி தான் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். மாடு ஏழு மாதம் சினைங்க, பல் ஆறு பல். கன்று வந்து பார்த்திங்கன்னா முதல் ஈத்து கன்று, பத்து மாதம் பதினோரு மாதமான கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. தாயும் கன்று ரொம்ப குவாலிட்டிங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா வட இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்த மாடு தானுங்க. இங்கே வந்து கன்றுக்குட்டியிலே வாங்கிட்டு வந்தாங்க. காங்கிரஸ் காலைக்கிண சேர்க்கப்பட்டு நல்ல தெளிவான கன்று, அதே மாதிரி க கலர்ஃபுல்லான கன்று போட்டிருக்குது. ரெண்டுமே குவாலிட்டியில் நல்லா சிறந்த குவாலிட்டி, நல்ல ரத்தத்தை அமைப்புங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாடுகள் இன்றைக்கி நம்ம சூழ்நிலையில் வாங்கணும்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா நார்த்தில் போய் நம்ம வாங்கினோம் அப்படின்னா ஒரு ஒன்றேகால் லட்சம் ஒன்றரை லட்சம் அந்த ரேஞ்சுக்கு விலை சொல்கிறாங்க அப்படிங்கிறது வந்து தகவல் நம்ம வாங்கிட்டு வர்றவங்க சொல்கிறாங்க. நம்மளுக்கு வந்து நம்ம நண்பர் மூலிமா நம்ம சேனல் மூலிமா கிடச்சிதுங்க இந்த மாடு. அவங்களே வந்து பார்த்திங்கன்னா செனை பண்ணி செனையை வந்து செக் பண்ணி எடுத்துக்கணும்னு சொன்னாங்க. நம்மளும் அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா செனை செக் பண்ணி எடுத்துட்டோம். செனை நிறைவு ஏழு மாதம்ங்க. கண்ணுக்கு பதினோரு மாதம் ஆச்சு. மாடு கன்று ரெண்டுக்குமே சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. தலையத்தில் நாலு நாலு லிட்டர் கறந்துருக்குது போன ஈத்துலைங்க. அது போக கறந்தது போக தான் இந்த கன்று வந்து நல்லா குடிச்சு வளர்ந்துருக்குது. இது மாதிரி குவாலிட்டியான மாடுகள் வேணாலும் நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. மாடு வந்து முழு விவரங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா மாடு ஆறு பல்லுங்க. ஒரு ஈத்து போட்டு முடிஞ்சு ரெண்டாவது ஈத்து ஏழு மாதம் சினைங்க. முதல் ஈத்து கன்று தான் நம்ம கூட நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். மாடு கன்று ரெண்டு சேர்த்து கொடுக்குறது தானுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூத்தெட்டு ரூபா பட்ஜெட்டில் முன்ன பின்ன அனுசரித்து வரும். அதே மாதிரி இந்த மாடு இந்த மாதிரி மாடுகள் வேணும்னாலும் நம்ம சேனலை தொடர்பு கொண்டு பாருங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி காங்கிரேஜ் மாடு இருக்குது, வடந்திய மாடுகள் இருக்குது, தார்பார்க்கர் இருக்குது இருக்குது நம்ம விற்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பதிவில் பார்த்தீங்கன்னா பார்க்குறவங்க நம்ம இந்த மாதிரி மாடுகள் கொடுக்க நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா தயவுசெய்து ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்மளே வந்து பார்க்குறோம், நம்மளே எடுத்துக்கிறோம். அப்படி இல்லைனாலும் கஸ்டமர்கள் நிறைய இருக்கிறாங்க, அவங்கள அனுப்பிச்சுட்டும் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த காங்கிரேஜ் மாடு, தார்பார்க்கர் மாடு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நாங்கள் விற்பனை செஞ்சு கொடுக்குறதுக்கு உண்டான ஹெல்ப்பு நம்ம கண்டிப்பாக பண்ணுறோமுங்க. ஏன்னா இது எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்ட்டா ஒரு சிலர் வந்து ஏதோ ஒரு வியாபாரிகளை கூப்பிட்டு கொடுத்துட்றாங்க. நேற்றெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மாதம் செனை மாடு ஒரு சந்தையில் நிற்கிது, சத்தியமாக சினையே இல்லைன்ட்டாங்க. ஏன்னா அவங்க கொண்டு வந்த வியாபாரி சினை இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா வளர்ப்புக்காரங்க தான் வாங்குவாங்க, மற்றபடி கறிக்காரங்க வாங்க மாட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சினையே இல்லைன்ட்டாங்க. நேற்று ஒரு வெள்ளை மாடுங்க, காங்கிரேஜ் மாடு, அதை நம்ம பார்த்து சினையாக இருக்குன்னு தெரியப்படுத்தி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூட வந்த நண்பரே வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதனால தான் நம்ம சொல்கிறோம், இந்த மாதிரி பண்ணையிலையோ இல்லை வீட்டு வளர்ப்புலையோ இருந்தோ இந்த காங்கிரேஜ் மாடு, நார்த் இந்தியா, வட இந்தியா மாடுகள்லாம் கொடுக்குறீங்கன்னா இந்த மாதிரி ஏதோ நம்ம விளம்பரம் பண்ணக்கூடிய சேனல்கள் நிறைய இருக்குதுங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் கூப்பிட்டு சொன்னீங்கன்னா அதுக்கு உண்டான விலையை கொடுத்து நாமளே எடுத்துக்கிறோம். இல்லைனாலும் கஸ்டமரை அனுப்பிச்சுட்டும் கூட நம்ம விற்பனை செஞ்சு கொடுத்துட்றோமுங்க. முடிஞ்ச அளவுக்கு சொல்லுங்கள். வெஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா வெட்டுக்கு கறிக்கு போகக்கூடாது அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அடுத்தது வீடியோ பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரி கன்றுங்க, தாடக்குடி இல்லாத கன்று, நல்லா பின்மாட்டில் வால் பொறுப்பில் எல்லாம் சுத்தமாக இருக்கக்கூடிய கன்றுங்க, சுழி சுத்தமான கன்று, செம்பூத்து நிறத்தில் வரக்கூடிய கன்றுங்க, காரி கன்று, காளை கன்றுங்க, எல்லாம் சுத்தம் இருக்குது. கன்று சுறுசுறு படபடப்பு இருக்குதுங்க. கன்று ஒரு பதினோரு புடி புடி உயரத்தில் இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நல்ல கொம்புதலை, நல்ல கண்ணாம்புள்ளிங்க, நல்ல சட்டம். கலர் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஜெட் பிளாக்காக வராது, செம்பூத்து கலருங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். டெய்லியும் வீடியோ பதிவில் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கால்நடைகள் வந்ததுன்னா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரிபார்த்து கூப்பிடுங்க. நேரில் வர மாதிரி இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டு நேரில் வாங்க. ரெண்டு இடத்துல ஃபார்ம்ஸ் இருக்குதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து நாற்பது கால்நடைகள் அப்படி கன்று, காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள் அப்படிங்கிறது நிறைய இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து பார்க்குறவங்க பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. வீடியோ போட்டதுக்கப்புறம் நம்ம நேரில் வரதுக்கு உண்டான டைம் அப்படிங்கிறது நம்ம நூறு சதவீதம் கொடுக்க முடியாதுங்க. ஏன்னா வீடியோவில் பார்த்துட்டு ரெகுலராக வாங்கக்கூடியவங்க வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்த நாள் கூப்பிடுங்க. நேற்று வீடியோவில் போட்ட கன்றுகள் மாடுகள் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் வந்து பார்த்து வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு நம்ம கொடுக்குறோமுங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரி கன்றுங்க, சுழி சுத்தமான கன்று, லம்பாடி கன்று, காரி கன்றுங்க. அதாவது வந்து லம்பாடியில் காரியில் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேராக தான் கிடைக்கிது. கண்ணுக்கு எட்டு மாதம் வயதுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும், கொம்பு தலை தெளிவாக இருக்குங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெட்டை போட்டு நாடியில் நல்லா சுழி சுத்தமாக, தாடை இல்லாமல் தொப்புள் கொடி இல்லாமல் நல்லா கைகால் ஊக்கத்தில் சிறந்த கண்ணாக வந் வந்து சேரக்கூடிய கன்று. தோல் நைஸ் நல்லா இருக்குது. கண்ணாமூலி நல்லா உருட்டி வச்ச மாதிரி தெளிவான கண்ணாமூலிங்க. முகப்பான தோற்றம், நல்லா முறப்பில் இருக்கக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. எட்டு மாதமான காரி கன்று, லம்பாடி கன்று, காளை கன்றுங்க. கன்று சுறுசுறு படபடப்பு இருக்குதுங்க. தாடைக்குடி இல்லை, நைஸ் குவாலிட்டி, குறைப்பழுது குறை மற்றபடி எதுவும் இல்லைங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா அடிவேறு பெருக்காமல் நடுமுத நெரிசல் இல்லாமல் வாய் கடிச்சு நீங்கள் தீவனம் பருத்தி கொட்டை எது வச்சிங்கனாலும் சரி நல்லா சாப்பிடக்கூடிய அளவுக்கு தெளிவான கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. லம்பாடி கன்று, காரி கன்று, காளை கன்றுங்க. இதோட விற்பனை நிலவரம் பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு பத்தொம்போது ஐநூறு பட்ஜெட்டில் வருது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.